இடம் வீடு, அக்கா தங்கை உரையாடல்.
ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில்.
ஹலோ, ஏய் என்னடி பண்ற? கேம் ப்ளே பண்ணலாம் வாடி.
ஏய் எக்ஸாம் வருதுடி, படிக்கணும்டி.
எக்ஸாம் தானே, பாத்துக்கலாம்டி, வாடி.
ஒரு மேட்ச் தான் ப்ளே பண்ணோம், ஓகேவா?
ஆ ஓகேடி.
தர்ஷி ஏஞ்சி போ.
ஏய் சீசன் வந்திருக்குடி, வாடி. நம்ம எப்படின்னா இன்னைக்கு ரேங்க் புஷ் பண்ணியே ஆகணும்டி.
ஆ ஓகேடி, வாடி.
ஏய் நம்ம ஸ்குவாடா போதால டியோவா போலாம், ஓகேவா உனக்கு?
ஆ ஓகேடி.
தங்கச்சி இங்க வா. தங்கச்சி, தங்கச்சி என்ன பண்ற? போனே பார்த்துட்டு எப்பயுமே. இப்ப எக்ஸாம் படிக்காத.
எக்ஸாமுக்கு டைம் இருக்குக்கா, நான் படிச்சுக்கிறேன்க்கா.
எப்படியோ ஒழிஞ்சு போ.
ஏய் நம்ம பர்முடா இறங்கலாமா, சிஎஸ்க்கு இறங்கலாமா?
சிஎஸ்கே இறங்கலாம்டி.
சரி ஓகேவா.
அங்க எனிமீஸ் நிறைய பேர் இருப்பாங்கடி.
ஏய் நம்ம பாட் இல்லடி, நம்ம ப்ரோ பிளேயர், அங்க இறங்கினா தான் நமக்கு கரெக்டா இருக்கும்.
சரி ஓகேடி.
ஏய் அங்க பாரு, எனிமீஸ் எனிமீஸ் டி.
எங்கடி?
ஏய் உன் பின்னாடி தாண்டி இருக்கா, க்ளோவால் போடுறி, சீக்கிரம் போடுறி. ஏய் செத்துடா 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 செத்துடா.
யார் சுட்டா? யார் சுட்டா?
மா கேம்ல செத்துட்டாங்கம்மா.
எப்ப பார்த்தாலும் அந்த ஃபயர் கேம் தான் விளையாடுவியா?
மா இது ஃபயர் கேம் இல்லம்மா, ஃப்ரீ ஃபயர்மா.
ஏதோ ஒண்ணு படிக்க மாட்டியா?
மா எக்ஸாம்க்கு இன்னும் டைம் இருக்குமா, நான் படிச்சுக்கிறேம்மா.
மார்க் வரட்டும், அப்ப நான் உன்னை பாத்துக்கிறேன்.
காட்சி 2, இடம் வகுப்பறை, ஆசிரியர் மாணவர்கள் உரையாடல்.
ஏய் நான் 11 மணி வரைக்கும் கேம் ப்ளே பண்ணேன்டி, நான் ரேங்க் புஷ் பண்ணவே முடியலடி.
நீ ஃபர்ஸ்ட் போய் அடிச்சியா?
நான் போயெல்லாம் அடிக்கலடி, எங்க அம்மா தண்ணி என்ன அடிச்சாங்களே.
சரி விடு, நெக்ஸ்ட் டைம் போய் அடிச்சுக்கலாம்.
சரி வாங்கடி, மேம் இல்ல ராக்கெட் செஞ்சு விளையாடலாம்.
நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? மேம் நான் எதுவுமே பண்ணல மேம், சாரிகா தான் மேம்.
மேம் நான் எதுவுமே பண்ணல மேம், ரம்யா தான் மேம்.
நானும் எதுவுமே பண்ணல மேம், ஜோதி தான் மேம். எல்லாத்துக்கும் காரணம் இவங்க 3 பேரும் தான் மேம்.
நீங்க விளையாடிட்டு இருந்ததை நான் பார்த்துட்டேன். இதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங். இதுக்கப்புறம் இந்த தப்பா பண்ணாதீங்க. எல்லோரும் குறுந்தொகை மனப்பாட பாடலை சொல்லுங்க.
அம்மா வாழி தோழி நம்மூர் பிரிந்தோர் புணர்வோர் இருந்தனர் கொல்லோ தண்டுடை கையர் வெண்டலை சிதவரர்.
நிறுத்துமா. ஜோதி நீ சொல்லுமா.
அம்மா வாழி தோழி.
கேக்கல.
அம்மா வாழி தோழி.
ஏ சொல்லுடி சொல்லுடி. என்ன அம்மா அம்மான்னு? அம்மா மட்டும் தான் தெரியுமா?
இல்ல, அப்பாவும் தெரியும்.
என்னது? என்னம்மா சொன்ன?
ஒன்னும் இல்லம்மா, ஒன்னும் இல்லம்மா.
இந்த பாடல் 10 முறை இம்போஷன், நாளைக்கு எழுதிட்டு வந்துரு.
அம்மா நேத்து வீட்டு பாடம் தந்தீங்க.
ஞாபகப்படுத்தினது நன்றிம்மா. போன வாரம் கொடுத்த ஹோம்ஒர்க் மாதிரி இருக்கு.
மேம், நீங்க போன வாரம் கொடுத்த ஹோம்ஒர்க் தான் நான் இந்த வாரம் முடிச்சிருக்கேன்.
அப்ப இந்த வாரம் கொடுத்தது
அடுத்த வாரம் முடிப்பேன் மேம்.
உன்னெல்லாம் திருத்தவே முடியாதும்மா. சரி மாணவர்களே, இன்றைய பாடம் உங்கள் கனவு. முதல்ல உங்க கனவுலாம் சொல்லுங்க.
மேம் மேம் நான் சொல்றேன். நேத்து என் கனவுல நான் பஸ்ல அமெரிக்காவுக்கு போனேன்.
என்னது பஸ்ல அமெரிக்கா? நான் உன் தூக்கத்துல வர கனவை கேட்கலாமா? வருங்காலத்துல என்ன ஆக போறியோ அந்த கனவை கேட்டமா.
நாளைக்கு என்ன நடக்குமே தெரியல, இதுல வருங்கால கனவெல்லாம் கேக்குறாங்க.
நீ சொல்லுமா.
டாக்டர்.
நீ சொல்லுமா.
கலெக்டர்.
நீமா?
மேம், நான் ஒரு ஸ்கூலுக்கு பிரின்சிபல் ஆகணும் மேம். ஏன் எனக்கு கிளாப் பண்ணல?
ரம்யா, நீ சொல்லுமா.
IAS ma'am.
Ma'am, முதல்ல ஐஏஎஸ்னா என்னன்னு கேளுங்க மேம்.
என்னதுமா?
அப்படின்னா என்னன்னே எனக்கு தெரியாது மேம். எல்லாரும் சொன்னாங்க, நானும் சொன்னேன்.
ஐஏஎஸ்னா என்னன்னு தெரியாமலே ஐஏஎஸ் ஆகணும்னு சொல்றியே, நாளைக்கு ஐஏஎஸ்னா என்னன்னு தெரிஞ்சுட்டு வந்து என்கிட்ட சொல்லு.
சரிங்க அம்மா.
நீ சொல்லுமா.
மேம், நான் ஃப்ரீ ஃபயர்ல ப்ரோ பிளேயரா ஆகணும் மேம்.
ஃப்ரீ ஃபயர் எதுல விளையாடுவ?
ஃபோன்ல மேம்.
அப்ப நீ போன் யூஸ் பண்ணிட்டு இருக்கியா?
ஆமா மேம்.
என்னது ஆமாவா?
இல்ல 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 மேம்.
ஆமாவா இல்லையா?
இல்ல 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 மேம்.
நீ சொல்லு.
11th நல்லபடியா பாஸ் பண்ணிட்டு 12th போனோம் மேம்.
பாஸ் பண்ணிடுவியா?
நீங்க போட்டா நான் பாஸ் ஆயிடுவேன் மேம்.
என்னது?
ஒண்ணும் இல்லை மேம்.
சரி, நாளைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்குமா, எல்லாரும் பேரண்ட்ஸ் கூட்டிட்டு வந்துருங்க.
காட்சி 3, இடம் பள்ளி வளாகம், பெற்றோர் ஆசிரியர் கூட்டம்.
வாங்க மேம்.
Good morning ma'am. எப்படி படிக்கிறாங்க?
நல்லா படிக்கிறாங்க, சொல்ற பேச்செல்லாம் கூட கேட்கறாங்க.
Okay ma'am, thank you. Good morning ma'am.
வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
என்ன மேம் வீட்டில் படிக்க மாட்டா, ஸ்கூல்ல எப்படி படிக்கிறா, மார்க்ல எப்படி வருது?
நல்லா தான் மேம் படிக்கிறா, ஹோம்ஒர்க்லாம் அந்த டைம்ல செஞ்சு தான் முடிக்கிறா.
வீட்டில் படிக்க மாட்டேன்னா மேம் மார்க்லாம் எப்படி சொல்றீங்க?
அவ நடத்தும் போதே புரிஞ்சுக்கிறா மேம்.
ஓ அப்படியா, okay ma'am.
Good morning ma'am.
Good morning ma'am.
அம்மா குட் மார்னிங் சொன்னாங்க, நீ என்ன சொன்னியா? குட் மார்னிங் மேம் நான் கேட்டதுக்கு அப்புறம் வருது. இதான் மேம் உங்க பொண்ணோட டிசிப்ளின்.
டிசிப்ளின் தான் இல்ல, மார்க்காவது வந்திருக்கா.
பாப்பாவோட மார்க் இந்தாங்க மேம் பாருங்க.
என்னது இது? 40 தான் வந்திருக்க.
40யா?
5 சப்ஜெக்ட் சேர்த்து 40.
ஓ,
வீட்டுக்கு வந்தாலே போனும் கையுமா தான் இருக்கா. இதுல வேற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விளையாட கூப்பிடுறா.
ஓகே மேம், இதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன்.
வணக்கம் வாத்தியாரே. வாத்தியாருக்கு வணக்கம் சொல்ற பழக்கம்லாம் இல்லையாமா?
Good morning ma'am.
என் புள்ள எப்படி படிக்குது?
இந்தாங்க மார்க்கை நீங்களே பாருங்க.
என்ன வாத்தி மார்க்லாம் கம்மியா இருக்கு?
அவளுக்கு ராக்கெட் விடுறதுக்கே நேரம் பத்தல, இதுல எங்க இருந்து புக் எடுக்க போறா?
ஓ, என் பொண்ணு ராக்கெட்லாம் விடுறாளா? அப்புறம் எதுக்கு மார்க்கு? ராக்கெட்டே போதும்.
நீங்க நினைக்கிற மாதிரி சயின்டிஸ்ட் விடுற ராக்கெட் இல்லம்மா, பேப்பர் ராக்கெட்டு.
கொஞ்ச நேரத்துல உன்னை பெருமையா நினைச்சிட்டேனே. சரி வாத்தி, நான் வரேன்.
Good morning ma'am. Good morning ma'am.
Ma'am, பாப்பா எப்படி படிக்கிறாங்க? கிளாஸ்ல எப்படி இருக்காங்க மேம்?
எங்க மேம் படிக்கிறா? வருங்கால கனவு கேட்டா அவ தூக்கத்துல வந்த கனவு சொல்றா.
இப்படிலாம் இருந்தா வருங்காலத்துல என்ன மாதிரி நீ மாடு மேய்க்க தான் போவ சாலியா. போ, என்னவோ பண்ணு, உன் தலையெழுத்து உன் கையில. சரி டீச்சர், கிளம்புறோம்.
நன்றிங்கம்மா.
5 வருடங்களுக்கு பிறகு. காட்சி 4. இடம் கலெக்டர் ஆபீஸ். ஊர் மக்களின் கோரிக்கை.
கலெக்டரம்மா, கலெக்டரம்மா,
வாங்க.
எனக்கு உதவி தொகை வேணும், என்னோட மனு இருந்தாங்க.
என்ன தெரியலையா உனக்கு?
ஆ?
நீ நான் தான் உன் கிளாஸ்மேட்.
என்னது? என் கூட பஸ்ல வந்தியா?
காது கேட்காதா?
காலையிலே சாப்பிட்டேன், மனு வாங்கி அனுப்புங்க.
என்னமாச்சு மோனிஷாக்கு?
ஃபயர் கேம் விளையாடி ஒரு கண் பார்வை போயிடுச்சுமா.
என்னது, போன் யூஸ் பண்ணி கண்ணே போயிடுச்சா?
யாருமா அது?
உன் கிளாஸ்மேட் ரூபியா. அவ தான் கலெக்டரா இருக்கா. அவகிட்ட தான் மனு கொடுக்க போறோம்.
சரிம்மா, நான் அப்புறம் பார்த்து பண்றேன்.
நன்றிம்மா.
என்னமாச்சு?
அம்மா, இவங்க ஃபோன் யூஸ் பண்ணி ஆர்கன்ஸ்லாம் பாதிச்சிருச்சுமா, அதனால மென்டல் ஆயிட்டாங்கம்மா.
இந்த காலத்துல போன் யூஸ் பண்ணாதன்னு சொன்னா யார் கேக்குறா?